Siragadikka Aasai serial today எபிசோடில் நம்ம முத்து இருந்துட்டு மீனா அவளுடைய வேலையை விட்டுட்டு சிஐடி வேலை பார்த்துட்ருக்கா. அவரும் சரியாக வேலைக்கும் சவாரி வந்தால் கூட மாற்றி விட்டுறாரு. நாங்கள் அந்த கதிர் எங்கே இருக்கான், என்ன பண்ணுறான், அவனை சுற்றி யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்ருக்கோம் மாமா அப்படின்ற மாதிரி மீனாவும் முத்தும் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. எனக்கு என்னுடைய பணம், ஆமாப்பா பாருங்கப்பா, ஏதோ பேங்க்கில் போட்டு ஒரே செக்கில் எழுதி கொடுன்ற மாதிரி கேட்குறான். இவன் போய் அவங்ககிட்ட ஏமாந்துட்டு வருவான், அதை நான் என் வேலையெல்லாம் விட்டுட்டு தெரிஞ்சிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக வேலை அவனை தேடி கண்டுபிடிக்கிறது ஒரு பக்கம் முக்கியம்னா உங்களுக்கு வேலையும் ஒரு பக்கம் ரொம்பவே முக்கியம். அதனால முதல்ல நீங்கள் உங்களுடைய வேலையை பாருங்கள், மற்றதெல்லாம் நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக இப்படியே பேசிகிட்டு இருக்கான் தெரிஞ்சிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறியா, இல்லை சாப்பாடு செய்கிற ஐடியா இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே, அத்தை நாங்கள் வெளியிலேயே சாப்பிட்டு வந்துட்டோம், அப்போ எங்களுக்கு உங்களுக்கும் மாமாவுக்கும் நாங்கள் வெளியிலேயே வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக அப்போ எங்களுக்கு பசிக்கும்ல, அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்கவும், அதான் உன் பொண்டாட்டி ரோகிணி இருக்கால அவளை செஞ்சு கொடுக்க சொல்லு அப்படின்ற மாதிரி முத்து ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக ரவியும் ஸ்ருதியும் வராங்க. இவங்களுக்கு மனோஜ் ரோகிணியை சுட சொல்லிட்டேன், இப்போ இவங்க ரெண்டு பேர் வந்திருக்காங்களே அவங்களுக்கு மீனா எங்களை ஆல்ரெடி வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்டாங்க. ஆனால் நாங்கள் தான் பீஸா சாப்பிட்லான்னு முடிவு எடுத்துட்டோம், அதனால் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக சரி பாலாவது காய்ச்சி கொண்டு வா, பாலெல்லாம் ரோகிணியவே காய்ச்சி கொடுக்க சொல்லுங்க, அவங்க ஒரு பக்கம் தோசையை சுட்டுக்கிட்டு இன்னொரு பக்கம் பாலை காய வச்சு கொடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி முத்து ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. உங்களால் என் மரியாதையே போயிடுச்சு, சீக்கிரமாக பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்குற வழியை பாருங்க, இல்லாட்டி இருக்க இருக்க மரியாதை தேஞ்சிக்கிட்டே போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம ரோகிணிக்கு தோசையே சுட தெரியல, ஒவ்வொன்றும் ஊத்தாப்பம் மாதிரி சுட்டுட்டு இருக்காங்க. அது கூட பிச்சு பிச்சு தான் போட்டுட்டு இருக்காங்க. ஸ்ருதி அதை பார்த்து எனக்கு டீ வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனா தான் எப்பவுமே டீ கொடுத்து, ஆனால் இப்போ குக்கிங் நீங்கள் தானே, அதனால எனக்கு ஒரு டீ போட்டு தாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. வெளியில் ஒரு பக்கம் மனோஜும் நம்ம விஜயாவும் பசிக்குதுன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க தோசை கொடுத்த போதே நான் வேண்டான்னு சொல்லிட்டேன், ஏதோ நீங்களாவது ஒரு நல்ல சாப்பாடு போடுத்தா அப்படின்ற மாதிரி சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சட்டினியில் ஃபுல்லாக காரமே, சாப்பிடவே முடியல. விஜயா வேணான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மனோஜ் நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மீனா இருந்துட்டு ரோகிணி உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நீங்கள் எதுக்காக அந்த ரவுடி சிட்டிக்கிட்ட பணம் வாங்குனீங்க, என் தம்பி சத்யா தான் சொன்னான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரோகிணி எதுவுமே பேசாமல் அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்ததாக மனோஜ் கிட்ட முத்துவும் ரவியும் வந்து சொல்கிறாங்க, எதுக்காக உங்கள் ஒய்ஃப்க்கு வந்து கடை வாங்குறாங்க, உண்மையாகவே பார்லரமா மலேசியா தானா அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே மனோஜ்க்கு டவுட் வர ஆரம்பிக்குது. நேராக ரோகிணி கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, ஐயோ இந்த சத்யா விஷயத்த மறந்துட்டனே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி இப்போ ரொம்பவே வசமாக மாட்டிக்கிட்டாங்க. இதுலேருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்கன்றதை வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank.